மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயிலில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்க மாநில மாநாடு ஆகஸ்ட் 30ஆம் தேதி நடைபெற்றது. தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்க மாநில தலைவர் ஆனந்தகுமார் தலைமை வகித்தார். மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் மேத்யூ தாரகன், திருவாரூர் மாவட்ட தலைவர் ராஜகுமார், மாநில பொருளாளர் வெங்கடாசலபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில துணை பொதுச் செயலாளர் விஜயகுமார் சங்க கொடியேற்றினார். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளைத் தொடர்ந்து மாநாடு தொடங்கியது.
பாரதமே என்னருமை, பாரதமே உன்னடிமை, தீருமட்டும் போரிடுவோம் அன்னையின் ஆணை.
மாநாட்டு சிறப்பு மலரை மூத்த அரசியல் செயற்பாட்டாளரும் எழுத்தாளருமான இமயவரம்பன் வெளியிட, அதனை அகில இந்திய பத்திரிகையாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் மாநில தலைவருமான சுபாஷ் பெற்றுக்கொண்டார். மாநாட்டு ஒளிநாடாவை மயிலாடுதுறை எம்பி சுதா வெளியிட மாநில துணைத் தலைவர் தினகரன் பெற்றுக்கொண்டார். தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கம் மாநில பொதுச் செயலாளர் சதீஷ் மாநாட்டு தீர்மான விளக்க உரையாற்றினார். சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம், மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜ்குமார், அகில இந்திய பத்திரிகையாளர் சங்கத்தின் தேசிய குழு உறுப்பினரும் மொரார்ஜி தேசாய், விபி சிங் உட்பட மூன்று பிரதமர்களின் தனி செயலாளராகவும் பணியாற்றிய எம்டி ராமலிங்கம், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ் ஆகியோர் பாராட்டுரை வழங்கினர். மயிலாடுதுறை எம்பி சுதா தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருது வழங்கி பேசுகையில், கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ்.
மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய
அந்த சட்டத்தின்படி மாநில அரசுக்கு வழங்க வேண்டிய கல்வித் தொகையை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. அத்தொகை 2000 கோடியை கடந்து 5000 கோடியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உடனடியாக மத்திய அரசு தமிழக அரசுக்கு வழங்க வேண்டிய கல்வித் தொகையை விடுவிக்க வேண்டும் என்றார். மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பிரபாகரன், மாநில துணைத் தலைவர் தினகரன், கிழக்கு மண்டல தலைவர் ஸ்ரீ கார்த்திக், செயலாளர் லெனின், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவிச்சந்திரன் உட்பட தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பள்ளி தாளாளர்களும் ஆசிரிய ஆசிரியைகளும் மாணவ செல்வங்களும் திருவிழா போல் கலந்து கொண்டு உற்சாகமாக பங்கேற்றனர். மாநாட்டிற்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் உட்பட அனைவரையும் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் கவர்ந்து பாராட்டப் பெற்றது. சிறந்த தனியார் பள்ளிகள் விருதும் சிறந்த ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருதும் வழங்கப்பட்டது. மாவட்ட பொருளாளர் ராஜபாவா நன்றி கூறினார். மாநில மாநாட்டு தீர்மானங்கள் குறித்து மாநில பொதுச் செயலாளர் சதீஷ் விளக்க உரையில் குறிப்பிட்டதை சிலவற்றை பார்ப்போம். தனியார் பள்ளிகள் ஆய்வு செய்ய அமைக்கப்படுகின்ற குழுக்களில் தனியார் பள்ளி தாளாளர்கள் நியமிக்க வேண்டும்.
இளம் மழலையர் பள்ளிகளுக்கு டிடிசிபி மற்றும் எல்பிஏ பெறுவதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும். கோயில் நிலங்களில் மற்றும் வக்ஃப் போர்டு நிலங்களில் பல பள்ளிகள் செயல்படுவதால் பதிவு செய்யும் குத்தகை காலத்தை 5 ஆண்டுகளாக குறைக்க வேண்டும். மேலும் டிடிசிபி, எல்பிஏ பெறுவதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்றார். பொதுச் செயலாளர் சதீஷ் பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியை காணலாம்.
தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாநாடு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் உள்ள இந்திரபவன் மகாலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் 2000த்திற்கு மேற்பட்ட தாளாளர்கள், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டனர். நாங்கள் இந்த மாநில மாநாட்டின் மூலம் அரசுக்கு சில கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கிறோம். தமிழகத்திலே 12,971 பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இந்த பள்ளிக்கூடத்தில் 5.5 லட்சம் ஆசிரியர்கள் வேலை செய்கின்றனர். அவர்களுடைய நலன் பாதுகாப்பதற்காகவும் எங்களது தனியார் பள்ளிகள் சங்கத்தின் சார்பிலே ஒரு முக்கியமாக ஒரு 5 கோரிக்கைகளை அரசுக்கு நான் முன்வைக்க இருக்கிறேன். 2 ஆண்டுகளாக ஆர்டிஇ தொகை விடுவிக்கப்படவில்லை. அரசு உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். இதனால் ஏகப்பட்ட பள்ளிகள் பாதிக்கப்பட்டுள்ளன, நிதிச்சுமையில் தவித்து வருகின்றனர். எனவே ஏழை மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படுகிறது. எனவே அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுடைய நலன் பாதுகாப்பதற்காக தனியார் பள்ளி ஆசிரியர்கள் நலவாரியம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும். 10 ஆண்டுகளாக அங்கீகாரம் பெற்று செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும். தனியார் பள்ளிகளை பாதுகாக்க தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். 5ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளை 8ஆம் வகுப்பு வரை தர உயர்த்த வேண்டும் என சில கோரிக்கைகளை நாங்கள் அரசுக்கு முன்வைக்கின்றோம். உலகறிய செய்திருக்கிறோம். மயிலாடுதுறையினுடைய மாநாடுங்கிறது கோரிக்கை வெல்லும் மாநாடு. இத்துடன் இந்த மாநாடு நிறைவேறாது. என்ன தீர்மானம் இயற்றியிருக்கிறோமோ இதை பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அது சார்ந்த 3 அமைச்சர்களை நாம் மயிலாடுதுறை நிர்வாகிகளோடு சந்தித்து கோரிக்கையை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம். அவர்களுக்கு மீண்டுமாய் உங்கள் கரகோஷங்களை எழுப்பி அவர்களை வாழ்த்துவோம். அவர்கள் பணி தொடர்ந்து சிறக்க மீண்டுமாய் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது makkal nayagam சேனலின் படைப்பாளர் ரவிச்சந்திரன். நன்றி, வணக்கம்.